நம. செப்பறை அழகிய கூத்தர் கோயில். உலகில் முதன் முதலில் செய்யப்பட்ட நடராஜர் சிலை எங்க இருக்குன்னா செப்பறை கோயில் தான். சிதம்பரத்திற்கு அடுத்து நடராஜ பெருமான் தேரோட்டம் நடைபெறும் ஒரே தலம் செப்பறை. திருநெல்வேலி மாநகரிலிருந்து முப்பத்தி மூன்று கிலோமீட்டர் தொலைவில் ராஜவல்லிபுரம் கிராமம் வழியாக அமைந்துள்ளன. செப்பறை வந்து அழகிய கூத்தர் கோயில். மூலவர் திருநாமம் நெல்லையப்பர், இறைவின் திருநாமம் காந்திமதி, உற்சவர் அழகிய கூத்தர் நடராஜர். சிதம்பரத்தை ஆட்சி செய்த சிங்கவர்மன் என்னும் மன்னன் நமசிவாய மூர்த்தி என்ற சிற்பியை கொண்டு நடராஜ சிலையை உருவாக்க ஆணையிட்டான். அதன்படியும் சிற்பியும் மிக நேர்த்தியாக நடராஜ சிலையை செய்து முடித்தார். அந்த நடராஜ சிலை தாமிரத்தால் செய்யப்பட்டு பிரமிக்க வைக்கும் அழகில் தோன்றினாலும் அதற்கு பதிலாக தங்கத்தினால் சிலையை செய்தால் இன்னும் நன்றாக இருக்கும் என கருதி தங்கத்தால் மற்றொரு நடராஜ சிலையை செய்ய ஆணையிட்டான். சிற்பி அதனையும் சிறப்பாக செய்து முடித்தார். ஆனால் மன்னன் வந்து காணும் போது அந்த தங்க நடராஜ சிலை மீண்டும் தாமிர சிலையாகவே மாறி காட்சியளித்தது. இதனால் வருந்திய மன்னரின் கனவில் தோன்றிய சிவபெருமான், நான் உன் கண்களுக்கு மட்டுமே தங்கமாக தெரிவேன், பிறர் கண்களுக்கு தாமிரமாகவே தெரிவேன் என்று கூறி அருளினார். இதனால் மகிழ்ந்த மன்னர் அந்த இரண்டாவதாக செய்யப்பட்ட நடராஜரை சிதம்பரத்தில் நிறுவினான். முதலில் செய்யப்பட்ட தாமர சிலையை வைத்திருந்த சிற்பியின் கனவில் தோன்றிய சிவபெருமான் அந்த சிலையை எடுத்துக்கொண்டு தென்னாட்டுக்கு செல்லுமாறு அவனுக்கு ஆணையிட்டார். அதன்படி அவன் கொண்டு வந்த முதல் தாமிர நடராஜ சிலையே பின்னர் இங்கு செப்பறையில் அழகிய கூத்தராக அமர். கோவில் அமையப்பட்டுள்ள இப்பகுதியை மணப்படை வீடு என்னும் நகரை தலைநகரமாக கொண்டு ராமபாண்டியன் என்னும் மன்னர் ஆட்சி செய்து வந்தார். ராமபாண்டிய மன்னர் திருநெல்வேலியில் உறையும் சுவாமி நெல்லையப்பர் மீது அளவற்ற பக்தி கொண்டிருந்தார். அதன் காரணமாக தினமும் திருநெல்வேலிக்கு சென்று சுவாமி நெல்லையப்பரை தரிசித்த பிறகே உணவருந்துவதை வழக்கமாக கொண்டிருந்தார். ஒரு முறை தாமிரபரணியில் பெரும் வெள்ளம் வந்துவிட்டதனால் அவரால் ஆற்றை கடந்து திருநெல்வேலிக்கு செல்ல முடியவில்லை. அன்று முழுதும் ராமபாண்டியன் மனம் வருந்தி உணவருந்தாமலே இருந்தார். அன்று இரவில் மன்னரின் கனவில் சுவாமி நெல்லையப்பர் தோன்றி, இனிமேல் உன் மாளிகைக்கு அருகிலேயே நான் கோவில் கொள்ள முடிவு செய்துள்ளேன் என கூறியதுடன் சிதம்பரத்திலிருந்து சிற்பி ஒருவன் தனது நடனம் புரியும் வடிவமுடைய விக்கிரத்துடன் வருவான். அந்த விக்கிரத்தை உன் மாளிகையின் அருகில் பிரதிஷ்டை செய்து கோயில் கட்டு. கோயில் கட்டும் இடத்தின் அருகே குழிக்குள் எறும்புகள் ஊர்ந்து செல்லும், அந்த இடத்தில் லிங்கம் ஒன்றை பிரதிஷ்டை செய்து விடு என்று திருவாய் மலர்ந்தருளினார். அதன்படியே சிற்பி ஒருவர் வட திசையிலிருந்து நடராஜர் விக்கிரகம் ஒன்று சுமந்து வந்தார். வழியில ஓரிடத்தில் சிலை மிகவும் கனத்தது. அதற்கு மேல் அவரால் சிலையை சுமக்க முடியவில்லை. எனவே சற்று நேரம் இளைப்பாறும் பொருட்டு சிலையை அவர் ஓரிடத்தில் இறக்கி வைத்துவிட்டு பின்னால் தூங்கி விட்டார். கண் விழித்து பார்த்த போது சிலை காணவில்லை. அவர் பதைபதைத்து மன்னனிடம் முறையிட்டார். ராமபாண்டியன் அதிர்ச்சடைந்து சிலையை தேடி சென்றார். அப்பொழுது ஓர் இடத்தில் சலங்கை ஒலியும் யாரோ நடனம் ஆடும் சப்தமும் கேட்டது. அந்த இடத்தில் மன்னர் சென்று பார்த்தபோது நடராஜ சிலை இருப்பதனையும் அதன் பக்கத்திலேயே ஒரு குழியில் எறும்புகள் ஊர்ந்து சென்று கொண்டிருப்பதையும் கண்டார். உடனே ராமபாண்டியன் மனமகிழ்ந்து லிங்கம் ஒன்று எறும்புகள் ஊர்ந்த குழியின் மீது சுவாமி உத்தரவிட்டபடியே பிரதிஷ்டை செய்தார். நடராஜருக்கு செப்பு தகடுகளால் வேயப்பட்ட நடன சபை ஒன்றை உருவாக்கி தனி சன்னதி அமைத்தார். இவர் நெல்லையப்பரின் மீது கொண்டிருந்த பக்தியால் இங்கு பிரதிஷ்டை செய்யப்பட்ட லிங்கத்திற்கு ஸ்ரீ நெல்லையப்பர் என்றும் அம்மை ஸ்ரீ காந்திமதி என்றும் திருநெல்வேலி திருக்கோயிலின் பெயரை சூட்டி மகிழ்ந்தார். செப்புத்தகடுகளால் வேயப்பட்ட தாமர சபைக்குள் சிவகாமி அம்மை உடனாய அழகிய கூத்தார் எழுந்தருளி உள்ளார். இங்குள்ள அழகிய கூத்த பெருமானுக்கு நடைபெறும் ஆனி உத்திரம் மற்றும் மார்கழி திருவாதிரை அபிஷேகத்திற்கு வருடந்தோறும் பழனியிலிருந்து பஞ்சாமிர்தம் வரவழைக்கப்படுகின்றன. மார்கழி மாதம் திருவாதிரைக்கு முதல் நாள் நடராஜ பெருமான் திருத்தேரில் உலா வருவார். சிதம்பரம் தலத்திற்கு அடுத்தபடியாக இங்குதான் நடராஜ பெருமானுக்கு என தனி தேர் உள்ளது என்பது தனி சிறப்பாகும். அத்தகைய செப்பறை கோயிலுக்கு சென்று இறைவனின் திருவடி பாதங்களை பணிந்து அவர் அருளை பெறுவோமாக. திருச்சிற்றம்பலம்.